விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சுதந்திரமாக நடைபெறாது என்று குற்றம் சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தங்களின் தேர்தல் புறக்கணிப்பிற்கு அதுவே காரணம் என்று கூறியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்துள்ள அமைச்சர் MRK Panneerselvam தோல்வி பயத்தால் தேர்தலை புறக்கணித்துவிட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று பொய்யான காரணத்தை எடப்பாடி பழனிசாமி கூறுவதாக விமர்சித்துள்ளார். அதிமுகவின் தேர்தல் புறக்கணிப்பு அவர்களின் இயலாமையை காட்டுவதாக அமைச்சர் மனோ தங்கராஜ் சாடியுள்ளார்.
சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல. நடந்து முடிந்த நாடாளுமன்றம், விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. 6000 ஓட்டு தான் குறைவு. இப்பவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரியும். மறுபடியும் எதுக்கு போட்டியிடுவானே? போட்டியிட்டா அவர் விடவே போறாங்க. இன்னைக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க, பணத்தை வாரி இறைப்பாங்க, அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க.
பல அரசியல் கட்சிகள் பல தேர்தல் ஆணையத்திற்கு நன்றியும் தெரிவித்திருக்கிறார். தமிழக தேர்தல் ஆணையருக்கும் நன்றியை தெரிவித்திருக்கிறார். Election நடந்ததே தெரியாமல் வண்ணம் எந்தவித சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் இல்லை, அடிதடி கேஸும் கிடையாது, எங்கே எந்த கேஸும் எங்கே வந்து வழக்குகளும் கிடையாது. ஆக அந்த அளவுக்கு அமைதியாக நடந்திருக்கிறதை இப்பொழுது அதிமுக பிளவுபட்ட அதிமுக அவர்கள் தங்களுடைய இயலாமையை, ஏன்னா பல தொகுதியில் அவருடைய நாடாளுமன்ற வேட்பாளர்கள் டெபாசிட்லாம் இழந்திருக்கிறார்கள். அதுபோல் இழக்கக்கூடிய வருமுன் காப்போம் என்ற அடிப்படையிலே வருமுன்னாகவே அவர்கள் அந்த நிலையை உணர்ந்து தங்களுடைய நிற்க முடியாது, நிற்கவில்லை, அது ஒரு காரணம். அது நிற்காமல் இருக்கலாம், அதுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அது வந்து மக்களே நம்பாது. இதே ஒரு வெற்றி, ஃபஸ்ட்டு முதல் வெற்றியே இது எங்களுக்கு ஒரு முதல் வெற்றி.
இது அவங்களுடைய இயலாமையை காட்டுது, அவ்வளோதான். நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் அதிமுக வெற்றி பெற முடியாது, அதை அவர்கள் தெரிந்திருக்கின்றார்கள். எனவே தங்களுடைய இயலாமையை காட்டுவது தான் இந்த அறிவிப்பே தவிர இதில் வேறு எதுவுமே சொல்ல இல்லை. இவ்வளோ 10 வருஷம் தொடர்ந்து ஆட்சி இருந்த ஒரு கட்சியால் ஒரு தேர்தலை சந்திக்க முடியாதா? அது எந்த விதத்தில் அவங்க அதை நியாயப்படுத்த முடியும்? தேர்தல் கமிஷன் தான் இங்கே election நடத்துதே தவிர மாநில அரசு நடத்தலை. எனவே அவங்க வந்து அதை அந்த பழியை வந்து இப்படிப்பட்ட பழிகளை வந்து மாநில அரசின் மீது செலுத்துவது வந்து உள்நோக்கம் கொண்டது. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய இயலாமையை காட்டுகிறது, அவ்வளோ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.